nilgiri கூட்டுறவு விற்பனை சங்கம். இந்த சங்கத்தில் குடோன் நிர்வாக பொறுப்பாளராக இருக்கேன். இது நாங்கள் சங்கத்தில் ஊட்டியில் மொத்த ஹெட் ஆஃபீஸ் சம்மந்தப்பட்ட மொத்தம் 18 கிளை செயல்பட்டிருக்குது நம்ம சங்கத்தில். அந்த 18 கிளைக்கு இங்கேருந்து உரம் தயார் பண்ணி தலைமை அலுவலகத்துக்கும் மொத்தம் 18 நிறுவனங்களுக்கு நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். யூனிட்டுகளுக்கு வந்து சரியான இது வெளியிலேருந்து பர்ச்சேஸ் பண்ணி நாங்கள் ரா மெட்டீரியலாக பர்ச்சேஸ் பண்ணி இங்கே மிக்ஸ் பண்ணி நாங்கள் விவசாய இதுக்கும் வெஜிடபிளுக்கும் அப்புறம் tea இதுக்கு நம்ம சம்மந்தப்பட்டு இங்கேருந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். டெய்லி 15 ton மத்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு 15 டன்னு தான் பண்ண முடியும். டெய்லி 15 டன்னு மாத கணக்கில் அதை என்ன பார்த்துட்டு 18 யூனிட்டு நாங்கள் ஊட்டி நீலகிரி ஃபுல்லாக மஞ்சூரில் ஒன்று இருக்குது, மஞ்சூர் தாலுக்கா, கோத்தகிரி, குன்னூர், ஜெகதளா, கட்டபெட்டு, நுந்தலாமட்டம், அப்புறம் பீமினிட்டி, இத்தலாறு, இந்த மாதிரி 18 சேல்ஸ் யூனிட்டு நாங்கள் இங்கேருந்து சப்ளை பண்ணிகிட்ருக்கோம். அங்கேருந்து மக்களுக்கு நல்ல ஒரு தரமான உரத்தை நாங்கள் கொடுத்துட்ருக்கோம் நீலகிரி கூட்டுறவு விற்பனை சங்கம் மூலம்.
நம்ம வாங்குகிற பொருட்களும் rawmaterial வந்து கம்பெனி வைஸாக நிறையா வாங்குவோம். uyria, DAP, MOP, SSP, அது மாதிரி ஃபில்லர், நீம் கேக் இதெல்லாம் வாங்கி இதை வந்து நாங்கள் ஃபிசிக்கல் மிக்சராக கன்வெர்ட் பண்ணி நீலகிரி வாழ் சிறு குறு விவசாயிகளுக்கு எந்த ஒரு காலத்துலேயும் தங்கு தடையின்றி எளிதில் கிடைக்கிற மாதிரி நாங்கள் கொடுத்துட்ருக்கோம், தரமாக கொடுத்துட்ருக்கோம். இப்போ வந்து இதில் வந்து நாங்கள் எங்களுக்கு வந்து 4-5 மிக்சர்ஸ் வந்து ரெகுலர்லி போயிட்டுருக்கு. அதில் வந்து பேசிக்காக நாங்கள் சொல்லணுன்னா பிராண்டு மிக்சர்ஸ்ன்னு சொல்லுவோம். அதில் வந்து ஸ்டாண்டர்ட் நம்பர் 12 அண்ட் ஸ்டாண்டர்ட் நம்பர் 4 இது வந்து அதிக அளவில் வந்து ப்ரொடக்ஷன் பண்ணி நீலகிரி வாழ் மக்களுக்கு நாங்கள் தங்கு தடையின்றி கொடுத்துட்ருக்கோம். இதில் என்னென்னா ஸ்டாண்டர்ட் நம்பர் 12ன்னு மென்ஷன் பண்ணும்போது tea மிக்சருக்கு வந்து இது நல்லா சூட் ஆகும் ஸ்டாண்டர்ட் நம்பர் 12. அதே மாதிரி ஸ்டாண்டர்ட் நம்பர் 4ன்னு வெஜிடபிள் ப்ளஸ் பொட்டேட்டோக்கு தான் மேஜராக போகும். வெஜிடபிளுக்கு செகண்டரியாக யூஸ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி இன்னொரு 3 மிக்சர்ஸ் இருக்கும், standard number 5, standard number 18, standard number 26. இதை வந்து வெஜிடபிள்ஸ்க்கு யூஸ் பண்ணலாம். ஸ்டாண்டர்ட் நம்பர் 26ங்கிறது வந்து டீக்காகவும் பயன்படுத்தலாம். இந்த 5 மிக்சருக்கு வந்து நாங்கள் வந்து ஈஸியாக மக்களுக்கு எளிதில் கிடைக்கிறதுக்காக ஊட்டியில் வந்து, அதாவது நீலகிரியில் வந்து ஒரு 18-20 டிப்போஸ், அதாவது என்சிஎம்எஸோட டிப்போ மாதிரி வச்சு அதில் வந்து ஃபார்மருக்கு ஈஸியாக கிடைக்கிற மாதிரி டிரான்ஸ்போர்ட்டேஷன் கூட நாங்கள் வந்து குறைச்சிட்டு ஃபார்மருக்கு ஈஸியாக இங்கேருந்து பக்கத்துலேருந்து எடுக்கிற மாதிரி நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். குறைந்த விலையில், அதாவது கம்பேரிசன் பண்ணும்போது ப்ரைவேட் செக்டாரை விட இந்த கோஆப்ரேட்டிவில் வந்து இன்னும் கொஞ்சம் குறைஞ்ச விலையில் கொடுத்துட்ருக்கோம்.
வெளியில் வாங்குற உரத்துக்கு நம்மளுக்கு கலவை கரெக்டாக இருக்கும். தரமான இது ஒரு கவர்மெண்ட் இன்ஸ்டியூஷன் ஆகும்போது நம்ம உர கலவை கரெக்டாக இருக்கும். மக்களுக்கு இது ஒரு சர்வீஸாக தான் சங்கத்தில் பண்ணிகிட்ருக்காங்க. நாங்கள் ஒரு லாப நோக்கத்தோட சொசைட்டிக்கு பண்ணலை, மக்களோட சர்வீஸுக்கு. ஏன்னா அத்தனை 30-40,000 மெம்பரை வச்சு தான் நாங்கள் நடத்திட்டுருக்கோம்.
மெம்பருடைய சர்வீஸு. நம்ம அதனால் மெம்பர்களுக்கு விலையை பார்க்குறதில்ல, சொசைட்டியில் ஒரு சர்வீஸாக நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம்.
அப்புறம் இதில் என்னென்ன qualitycontrol, நெக்ஸ்ட்டு வந்து qualitycontrol. போடுற மிக்சரை வந்து லாட் வைஸாக பேட்ச் வைஸாக வந்து தனியாக பிரித்து ஒவ்வொரு மிக்சர்ஸ்க்கு வந்து செப்பரேட்டாக லேபை வச்சு, lab இருக்குது நம்ம இன்ஸ்டியூஷனில் lab இருக்கும். லேபில் வந்து தரம் பார்த்து இதை வந்து இந்த பர்சன்டேஜுக்குள்ளே வந்திருக்கா இல்லைன்னு வெரிஃபை பண்ணி அதுக்கு ஓகே வந்திருக்குன்னு சொல்லிட்டு சர்டிஃபை பண்ணுவோம். சப்போஸ் ஒரு பாயிண்ட் டிஃப்ரென்ஸ் வந்துச்சுன்னா மறுபடியும் அதை ரீபேக்கிங் ரீஅனலைஸ் மாதிரி பண்ணி மறுபடியும் அந்த கிரேடை கொண்டு வந்து அதுக்கு தகுந்த மாதிரி விற்பனைக்கு நாங்கள் உட்படுத்துவோம். இதுதான் இங்கே எங்களுடைய ப்ராசஸிங்கோட மெத்தடு. பர் டே வந்து நாங்கள் வந்து மினிமம் வந்து 15 to 23 ton வரைக்கும் நாங்கள் போட்டுக்கிறோம். ஒவ்வொரு மிக்சருக்கும் வேரியேஷன் வரும், அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் போட்டு மக்களுக்கு சப்ளை பண்ணிகிட்ருக்கோம்.
இந்த மாதிரி அக்ரி காலேஜிலேருந்து பல இன்ஸ்டியூஷன்லேருந்து இங்கே ட்ரைனிங் மாதிரி பசங்க வர்றாங்க. வந்து இங்கே என்னென்ன மிக்சிங் பண்ணுறாங்க, இங்கே சம்மந்தப்பட்டது அவங்களுக்கு ஒரு நோட்ஸாக நாங்கள் எடுத்து கொடுக்குறோம். அது சம்மந்தப்பட்டது அக்ரி காலேஜ், அப்புறம் காலேஜ் பிகாம் எம்காம் இந்த மாதிரி பல கல்லூரிலேருந்து இங்கே நம்மளுக்கு ஒரு பயிற்சியாக வந்துட்டு போகிறாங்க.
இப்போ நாங்கள் rawmaterial வந்து பர்ச்சேஸ் பண்ணும்போது ஒரு மிக்சருக்கு வந்து இந்தந்த fertilizer னு தனியாக பிரித்து எடுத்துக்குவோம். இப்போ வந்து ஸ்டாண்டர்ட் நம்பர் 4ன்னு எடுக்கும்போது இதில் uyria, டிஏபி, எம்ஓபி, எஸ்எஸ்பி ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜுக்கு வந்து இவ்வளோ கிலோ தான் பயன்படுத்தணும்னு சொல்லிட்டு எங்களுக்கு ஒரு டேட்டா இருக்கும். அந்த டேட்டாவில் வந்து பர் மெட்ரிக் ton தான் போடுவோம். அதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து போரிங், அதாவது கொட்டுற இடம். அதில் கொட்டும்போது என்ன ஒரு டன்னுக்கு உண்டான rawmaterial வந்து ஒரு 6 ஐட்டம் வந்து கொட்டி அது வந்து ட்ரம்மில் போட்டு அதில் வந்து clock wise anti clock wise வந்து சொல்லிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுற மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை மறுபடியும் விட்டுட்டு கடைசியில் வந்து packing செக்ஷனில் வந்து கிலோவுக்கு வந்து பிடிச்சி மக்களுக்கு வந்து ஸ்டிச் பண்ணி அதை நாங்கள் கொடுக்குறோம். இது கிரேட் வைஸாக சேஞ்ச் ஆகும். ஒன்றுக்கு 6 மெட்டீரியல் வரும், ஒன்றுக்கு 2 மெட்டீரியல், இந்த மாதிரி rawmaterial வரும். இது கம்பெனிலேருந்து டைரெக்டாக வந்து குவாலிட்டியாக தான் நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணி சப்ளை பண்ணுறோம். இதுக்கு வந்து நாங்கள் வந்து கம்பெனி வந்து என்ன பண்ணுவோம்னா கிளைம் ஸ்டேட்டஸ் அவங்களே டிபார்ட்மெண்ட் ஆஃப் அக்ரிகல்ச்சர் அவங்களே கொடுத்துட்றாங்க. நாங்கள் சாம்பிளிங் எடுக்கிறது இல்லாமல் டிபார்ட்மெண்ட் ஆஃப் அக்ரிகல்ச்சரும் சாம்பிள் எடுத்து இந்த குவாலிட்டி கரெக்டாக இருக்குங்கன்னு ரேண்டமாக செக் பண்ணுவாங்க. இதுதான் இந்த ப்ராசஸ் சார். தரக்கட்டுப்பாடு இல்லைன்னா இந்த குவாலிட்டி ஆஃப் the mixture வந்து farmer போய் ரீச் ஆகாது. தரக்கட்டுப்பாடுங்கிறது ஒன் ஆஃப் the important ஒன்னுன்னு சொல்லலாம். தரம் குறைஞ்சின்னா இந்த நியூட்ரிஷன் வந்து ஒரு செடிக்கு போனான்னா இப்போ என்பிகேன்னு ஒன்று இருக்கும். அந்த என்பிகே நியூட்ரிஷன் வந்து எண்ணு குறைஞ்சா கூட பச்சையும் கிடைக்காது, க்ரீனிஷ் கிடைக்காது. இதே மாதிரி பாஸ்பேட்டு, பொட்டாசியம் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு சத்து இருக்கிறதுனால அந்த பிளான்ட்டுக்கு வந்து ஏதோ ஒரு குறைபாடு வரும். அப்போ வந்து ஈல்டு கிடைக்காது, farmer சஃபர் ஆவாங்க. மூணுமே ஈவனாக அவங்களுக்கு கிடைச்சா மட்டும்தான் ஒரு செடிங்கிறது ஒரு விதைங்கிறது நல்லா வளரும் சார். இதுதான் சார். இல்லை அதில் வந்து எல்லாமே அதாவது நைட்ரஜனே இல்லாமல் இருந்தானா ப்ராப்ளம் இருக்கும். டிஃப்ரென்ஷியல் அந்த பாயிண்ட் லெவலில் இருக்கு இல்லையா, 0.5%க்குள்ளே வந்தால் கூட எந்த இஷ்யூஸும் வராது, பிரச்சனை கிடையாது, நல்லா பெனிஃபிட் கிடைக்கும்.